Seetharaman serial August 7 நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துலாங்க. மகா அர்ச்சனா ரெண்டு பேரும் சாப்பிட்ருக்காங்க. அதை மீராவும் சீதாவும் ரெண்டு பேரும் நின்று வேடிக்கை பார்த்துட்ருக்காங்க. செல்வி எப்பவுமே நல்லா தான் சமைப்பா, அதுலேயும் இன்னைக்கு ரொம்ப நல்லா சமைச்சிருக்கா. உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் மிச்சமே இருக்காது, நீங்கள் ரெண்டு பேரும் இன்னைக்கு பட்னி தான் அப்படின்னு மகா சொல்லிட்டு இருக்க, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் தூத்துக்குடி சமையலுக்கும் சென்னை சமையலுக்கும் வித்தியாசம் தெரியாதா அப்படின்னு சீதா சொல்ல, என்ன ரெண்டு பேரும் அப்படி முழிக்கிறீங்க, இன்னைக்கு சமைச்சது செல்வி இல்லை சீதா தான் அப்படின்னு சொல்ல வாய்க்குள்ளே போன சாப்பாடு மகாக்கு அப்படியே வெளியே வந்துடுது. அர்ச்சனாவும் துப்பிடுறாங்க. ஏய் என்ன பண்ணி வச்சிருக்க அப்படின்னு மகா கேட்க, அம்மா நீங்கள் ரெண்டு பேரும் சொன்ன மாதிரி நான் அவங்களையே சமைக்க வச்சுட்டேன், நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுங்க அப்படின்னு செல்வி சொல்ல, மகா இதுக்கு தான் நேற்று நைட்டே நான் சொன்னேன் அவளை தூக்கத்தில் எழுப்ப வேணான்னு, நீ தான் கேட்கல, இப்போ பாரு. ஏய் இந்த சாப்பாட்டில் என்னடி கலந்தீங்க, எதில் விஷம் வச்சிங்க சொல்லுங்க அப்படின்னு அர்ச்சனா கேட்க, எதில் விஷம் வச்சேன்னு இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கே தெரிய போகுது, ஏன் அவசரப்படுறீங்க அப்படின்னு சீதா கேட்க, ஏய் எங்களுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா கொலைகேஸில் நீங்கள் உள்ளே போயிடுவீங்க அப்படின்னு மகா சொல்ல, ஏதாச்சும் ஆச்சுன்னா இல்லை ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சீதாவும் மீராவும் பயங்கரமாக சிரிச்சிட்டு இருக்க, அடி பாவிங்களா எங்களை கொலை பண்ணவே துணிஞ்சிட்டிங்களா அப்படின்னு மகா கேட்க, ஆமாம் என்ன நீங்கள் ஜெயிலில் கொலை பண்ண துணிஞ்சிங்கல்ல அதே மாதிரி தான் அப்படின்னு சொல்ல, விட மாட்டேன், இதை விடவே மாட்டேன், இந்த மகா யாருன்னு தெரியாமல் நீங்கள் விளையாடிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, மகா வீரவசனம் பேசிட்டு இருந்தா விஷம் தலைக்கேறிடும், அப்புறமா வந்து பேசிக்கலாம் வா வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஓடுறாங்க. அப்போ ராம் வராங்க. சீதா சாப்பாட்டில் எங்களுக்கு விஷம் வச்சு எங்களை கொல்ல பார்க்குறா, கொல்லாம விட மாட்டா, நாங்கள் செத்தா அவ தான் காரணம், அவளை தூக்கி உள்ளே வச்சிரு அப்படின்னு மகா சொல்லிட்டு இருக்க, நம்ம ஒவ்வொரு நிமிஷம் லேட் பண்ண நம்மளுக்கு தான் ஆபத்து, வா மகா அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனாவும் மகாவும் திரும்பவும் மேலே மாடிக்கு ஓடுறாங்க. மீரா சீதா கிட்ட நடந்ததெல்லாம் போய் ராம் கிட்ட சொல்லு அப்படிங்கிறாங்க. அப்போ சீதா ராம் கிட்ட போய் நிற்க, சீதா என்ன ஆச்சு அப்படின்னு ராம் கேட்க, பாஸ் உங்களுக்காக நாங்கள் செஞ்ச சாப்பாட்டில் நானும் மீராக்காவும் விஷம் வச்சிட்டோமா, அதில் விஷம் வச்சிருந்தா நான் சாப்பிட்டா நான் செத்து போயிடுவேல, வாங்க பாஸ் நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமை கூட்டிட்டு போய் நிறுத்தி சீதா ராம் முன்னாடியே சாப்பிட்றாங்க. டே ராம், சீதா மேலே அநியாயமாக கொலப்பள்ளி போட பார்க்குறாங்க, நீ பார்த்துட்டு சும்மா இருக்க அப்படின்னு மீரா கேட்க, அது எப்படி சும்மாவே சாப்பாட்டில் விஷம் வச்சிருக்கான்னு சொல்லுவாங்க அப்படின்னு கேட்க, அதை பொய்ன்னு நிரூபிக்க தான் அவங்க சாப்பிட்ட சாப்பாடை இவளும் சாப்பிட்டுட்டு இருக்கா பாரு. பாஸ் பாருங்க, நான் உயிரோட தானே இருக்கேன், எனக்கு ஏதாச்சும் ஆச்சா, நான் உயிரோட தானே இருக்கேன், நான் இதில் விஷம் கலந்துருக்கேனா பாஸ், சொல்லுங்க பாஸ், எனக்கு அதான் சாச்சா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சீதா பயங்கரமாக அழுது, பாஸ் இன்னும் கொஞ்ச நேரத்தில் டாக்டர் வருவாங்க, டாக்டர் வந்து விஷம் வச்சதா சொல்லுவாங்க பாருங்க, என்னை திரும்ப ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருவாங்க பாஸ், நான் திரும்பவும் ஜெயிலுக்கு போயிடுவேன் பாஸ், இதுதான் நடக்க போகுது, இதுதான் நடக்கும் பாஸ் அப்படின்னு சொல்லி சீதா அழுதுட்டு இருக்க, மீராவும் சீதாவும் அப்படியே கண்ணிலேயே சைகை காட்டிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மகாவும் அர்ச்சனாவும் டாக்டரை வர வச்சு வாமிட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. டாக்டர் எனக்கு என்னமோ பண்ணுது டாக்டர், ஏதாவது பண்ணுங்க டாக்டர் அப்படின்னு சொல்ல, என்ன ஆச்சுன்னு டாக்டர் கேட்க, அந்த பைத்தியக்காரி சீதா இருக்கால சாப்பாட்டில் எங்கள் ரெண்டு பேத்துக்கும் விஷம் வச்சுட்டா, அது தெரியாம நாங்கள் சாப்பிட்டுட்டோம் டாக்டர் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்றீங்க, உடனே ஹாஸ்பிட்டல் வராமல் ரெண்டு பேரும் அசால்ட்டாக இருக்கீங்க, என்ன பண்ணுது உங்களுக்கு அப்படின்னு டாக்டர் கேட்க, ஒன்றுமே பண்ணல, ஆனால் வாந்தி எடுத்ததால ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, என்ன வாந்தி எடுத்தீங்களா அப்படின்னு கேட்க, வாந்தியெல்லாம் வரலை, நாங்களே கையை வச்சு வாந்தி எடுத்துட்டோம் அப்படின்னு மகா சொல்லிட்டு இருக்க, துரை அந்த வழியாக கிராஸ் ஆகி போகிறவர் அப்படியே நின்னுக்கிறாரு. எங்களை செக் பண்ணுங்க டாக்டர் அப்படின்னு சொல்ல, டாக்டர் கண்ணு வாய் இதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு, செக் பண்ணி பார்த்ததுல ஒன்றும் இல்லையே, நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்ல, டாக்டர் நல்லா பார்த்து சொல்லுங்க, கண்டிப்பாக பாய்சன் வச்சிருப்பா, நைட்டு பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன் டாக்டர் அப்படின்னு மகா சொல்ல, இல்லையே அந்த மாதிரி எந்த சிம்டம்ஸும் இல்லையே, நீங்கள் தேவையில்லாமல் பயப்படுறீங்க அப்படின்னு டாக்டர் சொல்ல, மகா நம்மளை ஏமாத்திருப்பாளோ அப்படின்னு அர்ச்சனா கேட்க, நானும் அப்படித்தான் நினைக்கிறேங்கிறாங்க மகா. ஓஹோ, சீதா பிளான் ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு துரை யோசிக்கிறாங்க. தலை ஏதாவது சுத்துதா அப்படின்னு டாக்டர் கேட்க, இல்லைங்கிறாங்க மகா. பாய்சன் சாப்பிட்டா மயக்கம் வந்திருக்கும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்க அப்படின்னு சொல்ல, அப்போது தப்பிச்சிடுமா அப்படின்னு அர்ச்சனா கேட்க, வாமிட் எடுத்ததில் த்ரோட் புண்ணாக இருக்கும், அதனால காரமாக எதுவும் சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் அங்கேருந்து போயிடறாங்க. அந்த தையல்காரி நம்மளை சீட் பண்ணிட்டா, நம்மளுக்கு மரண பயத்தை காட்டிட்டா அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, என்னையே மிரட்டிட்டா, நானே பயந்துட்டேன் அப்படின்னு மகா சொல்ல, நான் செத்தே போயிட்டேன் மகா, நான் தான் அப்பவே சொன்னேனே அந்த தையல்காரி நம்ம கிட்ட சிக்கல, நாம தான் அந்த தையல்காரி கிட்ட சிக்கிட்டோம், என்ன யோசிக்கிற மகா அப்படின்னு கேட்க, அக்கா வைக்காத பாய்சனை வச்சதா சொல்லி நம்மளை நம்ப வச்சுட்டால, டாக்டர் வந்துட்டு போகிறத வச்சு தையல்காரி சாப்பாட்டில் விஷம் வச்சுட்டான்னு ராம நம்ப வச்சுட்டா, கொஞ்சம் முன்னால் தெரிஞ்சதுனால உயிர் தப்பிச்சிட்டோன்னு ராம நம்ப வச்சுட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, சூப்பர் மகா நல்ல பிளான் அப்படிங்கிறாங்க அர்ச்சனா. துரை வந்து இப்போ எதுக்காக டாக்டர் வந்துட்டு போனாங்க அப்படின்னு கேட்க, எதுக்காக வந்திருப்பாங்க, என்னை ஜெயிலுக்கு அனுப்ப இவங்க சித்தியோட நாடகம்தான் பாஸ், நான் தான் சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, சீதா டாக்டர் எப்படி ஜெயிலுக்கு அனுப்புவாங்க, போலீஸ் தானே அனுப்புவாங்க. அதான் ராம் குழம்புறான். டே ராம், டாக்டரை வச்சு போலீஸ்க்கு சொல்லி ஜெயிலுக்கு அனுப்புறதா மகாவோட பிளான் அப்படின்னு துரை சொல்லிட்டு இருக்க, மாமா உண்மை தெரியாம தப்பா பேசாதீங்க அப்படின்னு சொல்ல, டேய் உனக்கு தானே உண்மை தெரியலங்கிறாங்க துரை, எதுக்கு இந்த குழப்பம், அதான் டாக்டர் போறாங்களே அவங்ககிட்டயே கேட்போம் அப்படின்னு சொல்லி சீதா ராம் கிட்ட சொல்ல, ராம் டாக்டரை கூப்பிடுறாங்க. சித்திங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்க, நத்திங் டு வரி, அவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னு டாக்டர் சொல்ல, நல்லா இருக்காங்கன்னா உங்களை எதுக்கு வர சொல்லணும் அப்படின்னு ராம் கேட்க, அதான் எனக்கும் புரியலங்கிறாங்க டாக்டர். சாப்பாட்டில் விஷம் வச்சதா சொல்கிறாங்க, அவங்களுக்கு உங்கள் ஒய்ஃப் மேலே தான் டவுட்டாக இருக்குது, நீங்கள் அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டே போய் பேசுங்க அப்படின்னு டாக்டர் சொல்ல, பாஸ் கேட்டிங்கல்ல வைக்காத விஷயத்துக்கு ட்ரீட்மெண்ட்டு அப்படின்னு சீதா சொல்ல, அப்போ தானே ராம் நம்புவான் அப்படின்னு துரை சொல்ல, எதுக்கு இப்படியெல்லாம் பண்ணுறாங்கங்கிறாங்க மீரா. பாஸ் உண்மையிலேயே விஷம் வச்சுருந்தா வீட்லேயே இருந்துக்கிட்டு டாக்டரை வர வச்சு ஹாயாக வெயிட் பண்ணுவாங்களா அப்படின்னு சீதா கேட்டுட்டு இருக்க, ராம் நேராக மகா அர்ச்சனாவை பார்க்கறக்கு அவங்க ரூமுக்கு போகிறாங்க. சித்தி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, ஏன் அந்த சீதா சொல்லியா சாப்பாட்டில் விஷம் வச்சுட்டாடா அப்படின்னு மகா சொல்ல, எங்களை கொல்லாம விட மாட்டாராம், எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்குடா அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, சாப்பிட்ற சாப்பாட்டில் விஷம் வச்சு எங்களை அப்படியே ரசிச்சு பார்க்குறாடா, மீராவும் சேர்ந்து ரசிக்கிறாராம் அப்படின்னு ரெண்டு பேரும் அழுது நாடகம் போட்டுட்டு இருக்க, சித்தி டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்க, இன்னும் கொஞ்சம் லேட்டாக இருந்தால் கூட எங்கள் உயிர் போயிருக்குமாடா, சரியான டைமுக்கு அவங்க வந்தாங்க, இல்லைன்னா நாங்கள் செத்து போயிருப்போம்டா டாக்டரே ரொம்ப ஃபீல் பண்ணாங்க ராம். நாங்கள் இன்னைக்கு எப்படியோ தப்பிச்சிட்டோம், ஆனால் ஒவ்வொரு நாளும் இப்படி தப்பிக்க முடியுமான்னு தெரியல ராம். டாக்டர் மட்டும் கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தா எங்களை காப்பாற்றிருக்கவே முடியாதான். நானும் மகாவும் செத்து போயிருப்போம் ராம் அப்படின்னு அர்ச்சனா மகா ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்க, விடுங்கக்கா ராம் ரொம்ப ஃபீல் பண்ணுவான் அப்படின்னு மகா சொல்ல, நாங்கள் சாப்பிட்டதுனால பரவாயில்ல ராம், அஞ்சலி சத்யா பிரியா இவங்கெல்லாம் சாப்பிட்டிருந்தா என்ன ஆயிருக்கும், எங்களால் யோசிக்கவே முடியல அப்படின்னு மகா சொல்லிட்டு இருக்க, போதும் சித்தி, எதுக்காக இப்படி ட்ராமா பண்ணுறீங்க, எதுக்காக சித்தி யாரை குற்றவாளியாக்க இப்படி சீப்பாக ட்ராமா பண்ணுறீங்க அப்படின்னு ராம் கேட்க, என்ன ட்ராமாவா, பார்த்து பேசுறாம், ஏன் அந்த சீதா சொன்னாதான் நம்புவியா, நான் சொன்னா நம்ப மாட்டியா அப்படின்னு மகா கேட்க, இப்பெல்லாம் ராம் நம்மளை நம்புறதே இல்லை மகாங்கிறாங்க அர்ச்சனா. சித்தி ரொம்ப அசிங்கமா இருக்கு, இப்பதான் டாக்டர் போனாங்க, அவங்க என்கிட்ட பேசிட்டு தான் போனாங்க, அப்பாவும் சித்தப்பாவும் தப்பு பண்ணாங்க, அதுக்காக தான் சீதா ஜெயிலுக்கு அனுப்புனா அவங்கள, அதனால சீதாவை பழிவாங்க இப்படி சீப்பா பிஹேவ் பண்ணாதீங்க, உங்க மேல எனக்கு இன்னும் மரியாதை இருக்கு அப்படின்னு ராம் சொல்லிட்டு இருக்க, ராம் நீ ஏன் இப்படி பேசுறேங்கிறாங்க மகா. ச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா ராம் அங்கிருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சீதா வராங்க. Mahalakshmi madam, Archana madam, boss கிட்ட டாக்டர் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க, அது தெரியாமல் நீங்கள் ஓவராக ஆக்டிங் கொடுத்துட்ருக்கீங்க மேடம். இன்னொரு முக்கியமான விஷயம், நானே விஷம் வச்சு நீங்கள் சாப்பிட்டா கூட, நீங்கள் மண்டையை போட்டால் கூட என்ன பழிவாங்க, நீங்களே விஷம் சாப்பிட்டதா நான் பாஸை நம்ப வச்சிருவேன். அதனால் இதோட போயிடல, கண்டிப்பாக நான் விஷம் வைப்பேன், நரகத்துக்கு தான் போவீங்க, தயாராக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சீதா போக, அப்போது மகாவோட அட்வொகேட் ஒருத்தர் அங்கே வராரு. அவரை பார்த்த சீதா, சார் நல்லா இருக்கீங்களா, உங்களை பற்றி மகாலட்சுமி மேடம் ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்ல, சும்மா சொல்லாதீங்க மேடம் அப்படியெல்லாம் பேச மாட்டாங்கங்கிறாங்க அந்த அட்வொகேட். சார் என்ன சார் நீங்கள் மூட்டை மூட்டையாக பணம் தராங்கன்னா சும்மாவா, உங்கள் திறமை அப்படி சார் அப்படின்னு சொல்ல, ஓ பணம் கொடுத்தது உங்களுக்கு தெரியுமா, என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்க, அதான் சொன்னேனே சார் பெருமையாக சொன்னாங்க. ஆமாம் இப்போ என்ன விஷயமா வந்தீங்க, நீங்கள் தேடி வந்திருக்கிறத பார்த்தா ஏதோ முக்கியமான விஷயம் போல தான் இருக்கும். சேது அங்குளும் சுபாஷ் அங்குளும் எப்போ ரிலீஸ் ஆவாங்க அப்படின்னு கேட்க, அதை பற்றி பேச தான் வந்தேங்கிறாங்க அட்வொகேட். அதுக்குள்ளே ஒரு கால் வந்ததும் ஃபோனை அட்டன் பண்ணி பேச மகா பேசுகிறாங்க. எங்கே இருக்கீங்க, எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது அப்படின்னு கேட்க, உங்கள் வீட்டில் தான் இருக்கேன் மேடம், உங்களை பார்க்க தான் வந்துட்டுருக்கேன் அப்படின்னு வக்கீல் சொல்ல, சீக்கிரம் வாங்கன்னு சொல்லிட்டு மகா ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அட்வொகேட் அங்கேருந்து போனதும் பின்னாடியே சீதாவும் போகிறாங்க. இவங்க என்ன பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும், என்ன விஷயம்னு சொல்லுங்க அப்படின்னு மகா கேட்க, மேடம் கோர்ட்டில் ஃபர்ஸ்ட் கேஸே நம்ம கேஸ் தான், பெயில் கிடச்சிரும் மேடம் அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக கிடச்சிருமாங்கிறாங்க மகா. மேடம் கன்ஃபார்மாக பெயிலில் ரிலீஸ் ஆகிடுவாங்க மேடம், ஜெயில் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், கால் பண்ணும்போது அவங்கள வந்து பிக்கப் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், எப்படியாவது இந்த கேஸை உடச்சிருங்க, அது போதும், அதுதான் எனக்கு நிம்மதி அப்படின்னு மகா சொல்ல, ஓ வராங்களா, வரட்டும், உங்களை ஜெயிக்க தான் நான் பிறந்திருக்கேன், நீங்கள் மகானா நான் சீதா அப்படின்னு யோசிக்கிறாங்க சீதா மறைஞ்சு நின்று. இன்னொரு பக்கம் சீதா துரை ரெண்டு பேரும் சத்யாவோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஒரு முக்கியமான விஷயம் அதை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தோம் அப்படின்னு சொல்ல, எங்க அர்ச்சனாவும் மகாலட்சுமி வரல அப்படின்னு சொல்லி சத்யா கேட்க, அவங்க வரமாட்டாங்க, நீங்க தான் அங்க வரணும் அப்படின்னு சொல்ல, எதுக்கு மன்னிப்பு கேட்கறதுக்கா அப்படின்னு கேட்க, மன்னிப்பு கேட்கறதுக்கு இல்லை, எங்க குடும்பத்து மாப்பிள்ளையா வர, எங்கள் வீட்டு மீராவை நீங்கள் நிச்சயம் பண்ண வரணும் அப்படின்னு துரை சொல்ல, மீரா தான் என் பொண்டாட்டின்னு நிச்சயம் பண்ணி பல வருஷம் ஆச்சு, கல்யாணம் தான் இன்னும் ஆகலை அப்படின்னு சத்யா சொல்ல, நாளைக்கு காலையில் சரியாக 11 மணிக்கு உங்களுக்கும் எங்கள் வீட்டு அழகு தேவதை மீராக்கும் முகூர்த்த ஓலை எழுத போகிறோம். அதுலேருந்து சரியாக 32வது நாள் உங்களுக்கும் மீராக்காக்கும் டும் டும் ஹனிமூன் போகிறதையெல்லாம் நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க, நாங்கள் இன்வால்வ் ஆக முடியாது சரியா அப்படின்னு சீதா சொல்ல, இன்னொரு கண்டிஷன் இருக்குது, கண்டிப்பாக நான் அட்ஜஸ்ட் பண்ண மாட்டேன். முகூர்த்த ஓலை எழுதும்போது கண்டிப்பாக அங்கே மகாலட்சுமி இருக்கணும், அதுதான் என்னோட கண்டிஷன். மீராவோட கண்டிஷன் சேதுவும் சுபாஷும் ஆசீர்வாதம் பண்ணணும். எப்படியும் அது ரெண்டும் நடக்க போகிறதில்ல. மகாலட்சுமிக்கும் நல்ல மனசில், சேது சுபாஷும் வீட்டில் எல்லாம் ஜெயிலில் இருக்காங்க. அப்புறம் எப்படி நாளை காலையில் 11 மணிக்கு யாருனால யார் ஆசீர்வாதத்தால் நிச்சயதார்த்த ஓலை எழுதுறத நடத்த போகிறீங்க அப்படின்னு கேட்க, உங்கள் விருப்பம் என்னவோ அது நடக்கும், மீராக்கா ஆசை என்னவோ அதுவும் நடக்கும், நீங்கள் கவலைப்படாமல் வந்து சேருங்க, மற்ற எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்ல, வீட்டில் விசேஷமா இல்லை ஜெயிலையா அப்படின்னு கேட்க, உங்கள் கேள்வி புரியுது, don't worry, முகூர்த்த ஓலை எழுதும்போது சேது அங்கிளும் சுபாஷ் அங்கிளும் அங்கே இருப்பாங்க, மீராக்கா விருப்பப்படி ஆசீர்வாதமும் பண்ணுவாங்க. உங்கள் கண்டிஷன்லேருந்து பின்வாங்கவும் வேண்டாம், அட்ஜஸ்ட் பண்ணவும் வேண்டாம், அனைத்து ஆசைகளும் நிவர்த்தி செய்யப்படும், நம்பி வாங்க, நல்லதே நடக்கும் சரியா அப்படின்னு சொல்ல சத்யா சிரிக்கிறாங்க. ஏன் சிரிக்கிறீங்க? சீதா மேலே நம்பிக்கை இருந்தா கிளம்பி வாங்க, நான் சொன்னதுதான் நடக்கும், இது அந்த முத்தாரம்மன் மேலே சத்தியம் அப்படின்னு சீதா சொல்ல, சீதா சொல்ல மறந்துட்டேன், நீங்கள் தச்சு கொடுத்த அந்த ட்ரெஸ்ஸு சூப்பராக இருந்தது, பேசாமல் நீங்கள் எங்கள் கம்பெனியில் வந்து ஜாயின் பண்ணிக்கிங்களே அப்படின்னு சொல்ல, சாரி, உங்கள் கம்பெனி எங்கள் ஃபேமிலி கம்பெனிக்கு எதிரான கம்பெனி, கல்யாணத்துக்கு அப்புறம் ரெண்டு ஃபேமிலியும் ஹாப்பியாக ஒன்று சேர்ந்துட்டு அப்புறம் வரேன் சரியா, நாளைக்கு காலையில் 11 மணிக்கு வந்துடணும் சரியா அப்படின்னு கேட்க சரிங்கிறாங்க சத்யாவும். சரி நாங்கள் வரோன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. அடுத்ததா சீதாவும் துரையும் சப்னா வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் சூப்பராக வரவேற்று எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, வாங்க வாங்க இப்படியெல்லாம் ரொம்ப உபசரிப்புறாங்க. சுமன் இவங்க குடிக்கிறதுக்கு காஃபி டீ ஏதாவது எடுத்துட்டு வா அப்படின்னு சப்னா சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நாளைக்கு எங்கள் ஃபேமிலியில் ஒரு விசேஷம், அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சீதா சொல்ல, இல்லை உங்கள் ஃபேமிலியில் யாரையும் எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொப்னா சொல்ல, அப்படி சொல்லாதீங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு துரை சொல்ல, நான் அங்கிள் பாஸ் எல்லாரும் இருக்கோம்ல, நீங்கள் தானே சொன்னீங்க எங்களுக்கு யாருமே சொந்தம் இல்லைன்னு, நாங்கள் எல்லாரும் உங்களுக்கு சொந்தம் தான், எங்கள் குடும்பமே உங்களுக்கு சொந்தம் தான், கண்டிப்பாக நீங்கள் வரணும், கண்டிப்பாக உங்கள் தம்பியும் நீங்கள் அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு சீதா சொல்ல, எங்களுக்கு சென்னை புதுசுங்கிறாங்க சொப்னா, என் அக்கா மது கிட்ட சொல்லிடுறேன், அவங்க உங்களை பிக்கப் பண்ணிக்குவாங்க அப்படின்னு சீதா சொல்ல, ரொம்ப thanks அப்படின்னு சொப்னா சொல்ல, அப்புறம் பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது, அங்கே சக்தி உள்ள தெய்வம், எங்கள் ரெண்டு அங்கிளும் ஜெயிலில் இருக்காங்கல்ல, அவங்க சீக்கிரமாக ரிலீஸ் ஆகணும்னு அந்த கோயிலில் வேண்டிக்கிட்டா சீக்கிரமாக ரிலீஸ் ஆயிடுவாங்களாம், அப்படியே பார்த்து உங்களை சொல்லிட்டு போகலான்னு தான் இங்கே வந்தோம் அப்படின்னு சீதா சொல்ல, என்னோட ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேர் அந்த கோயிலை வேண்டிக்கிட்டு தான் ரிலீஸ் ஆயிருக்காங்களாம் அப்படின்னு துரை சொல்ல, அப்படியா அப்போ நானும் வரட்டா அப்படின்னு கேட்க, ஆமாம்ல உங்களோட பாவம் ஜெயிலில் தானே இருக்காங்க, சரி சரி.
வாங்க கோயிலுக்கு போவோம், ஜெயிலிருந்து அவங்கள ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சீதா சொல்ல, சரி ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சப்னா உள்ளே போயிடுறாங்க. அங்கிள் உங்கள் செல்ஃபோனில் அதை ஒரு ஃபோட்டோ எடுங்க அப்படின்னு சொல்ல, எதுக்கு அப்படின்னு துரை கேட்க, ஃபோட்டோ எடுத்து காட்டினாதான் மீராக்கா நம்புவாங்க அப்படின்னு சொல்ல துரையும் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அங்கே இருக்கிற ஃபோட்டோ ரெண்டையும். சரி சரி நான் பேங்க்குக்கு போக வேண்டியது வேலை இருக்குது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு துரை அங்கேருந்து கிளம்ப, இவங்களை வச்சு தான் மீராக்கா கல்யாணத்தை நடத்தணும் அப்படின்னு சீதா யோசிச்சுட்டு இருக்க அதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.